வணக்கம். இன்னைக்கு Vamanaa வில் டிஐஜி வருண்குமாரை பற்றியும் அரியலூர் ஏடபிள்யூபிஎஸ் இன்ஸ்பெக்டரையும் எஸ்எஸ்ஐ சுமதியையும் வெளுத்து கட்டுறதை பற்றி தான் இந்த காணொலியில் நாம் பார்க்க போகிறோம். நேற்று ஒரு ஆடியோ ஒன்று சமூக வலைதளத்தில் ரொம்ப பரபரப்பாக போயிட்டு இருந்தது. என்னென்னா, டிஐஜி வருண்குமார் ஏடபிள்யூபிஎஸ் இன்ஸ்பெக்டரை கூப்பிட்டு எஸ்எஸ்ஐ சுமதி எப்படி பேசுகிறாங்கன்னு பாருங்கள், பெண்கள் காவல் நிலையத்தை எதுக்கு கொண்டு வந்தாங்க, என்ன பர்பஸ்க்காக கொண்டு வந்தாங்க அப்படின்லாம் அவர் கேள்வி எழுப்புறாரு. அந்த பெண் இன்ஸ்பெக்டரு ஏதோ சமாளிக்க பார்க்குறாங்க. உடனே நீ பேசுகிறது தப்பு, முதல்ல நீயே சரியில்லை, அந்த எஸ்எஸ்ஐ சுமதி பேசுகிறது தப்பு கிடையாது, அயோக்கியத்தனம், அதை தப்புன்னு சொல்லாத, அவங்க தெரியாமல் பேசிட்டாங்கன்னு சொல்லாத, அதுக்கு பேர் அயோக்கியத்தனம் அப்படின்னு சொல்லிட்டு செம்மையாக டோஸ் விட்டார். உண்மையிலேயே எனக்கு நேற்று டிஐஜி வருண்குமார் பேசுனதில் அவர் மேலே ஒரு சின்ன ஈர்ப்பு ஏற்பட்டது. அதாவது அவருக்கும் சீமானுக்கும் இடையில ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது. சீமானை பொறுத்தளவுக்கு டிஐஜி வருண்குமார் வந்து தொடர்ந்து சீமானை வந்து வீண் வம்பு இழுத்துட்ருக்காரு. இதையெல்லாம் நான் பார்த்துட்டு தான் இருக்கிறேன். உதயநிதியோட ஒரு அடிவருடி, உதயநிதிக்கு வந்து ரசிகர் மன்றம் கட்டுற அளவுக்கு வந்து உதயநிதியோட தீவிர விசுவாசின்னு வச்சுக்கோங்க. இவ்வளவு குறைகள் இருந்தாலும் நேற்று டிஐஜி வருண்குமார் பேசுனதில் உண்மையிலே எனக்கு அவர் மேலே ஒரு மிகப்பெரிய ஒரு மரியாதை ஏற்பட்டுச்சு. இப்போ உங்கள் எல்லாருக்கும் நான் ஒரு முக்கியமான தகவலை சொல்கிறேன். அரியலூரில் மட்டும் கிடையாதுங்க, பொதுவாகவே எல்லா காவல் நிலையத்துலையுமே, குறிப்பாக பெண்கள் காவல் நிலையத்தில் இந்த இன்ஸ்பெக்டருங்க இருக்காங்களா, பெண் இன்ஸ்பெக்டரு, அது கீழே வேலை பார்க்குற பெண்கள், பெண் போலீஸார், இவங்களுக்கெல்லாம் நாகரீகமாக பேசவே தெரியாது. வாயை திறந்தா பச்சை பச்சையாக கெட்ட வார்த்தை பேசுவாங்க. தங்களுக்கு ஏற்பட்டிருக்கிற அந்த பர்சனல் பிரச்சனை இருக்குல்ல, உதாரணமாக அவங்களுக்கு அவங்க மாமியார் மூலமாகவும் நாத்தனார் மூலமாகவும் ஒரு ப்ரெஷர் இருக்குது, ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா, அவங்க வீட்டில் இருக்கிற பிரச்சனையை, அவங்க மாமியாரையும் அவங்க நாத்தனாரையும் பிடிக்காத பிரச்சனையை, அவங்க புருஷன் மேலே இருக்கிற கோவத்தை பெண் போலீஸார் தங்களுடைய காவல் நிலையத்திற்கு குற்றவாளியாக வருகிற ஆண்களிடம் காட்டுகிறார்கள். உதாரணமாக பெண்கள் காவல் நிலையத்தில் போயிட்டு ஒரு பொண்ணு வந்து புகார் கொடுக்குது, இது மாதிரி என் புருஷன் வந்து என்னை அடித்து கொடுமைப்படுத்துகிறான், மாமியார் நாத்தனார் பேச்சை கேட்டு என்னை வந்து கொடுமைப்படுத்துகிறான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெட்டிஷன் ஒன்று கொடுத்தா, இந்த பெண் போலீஸ், இந்த உமன் இன்ஸ்பெக்டர் என்ன பண்ணுறாங்க, அல்லது அது கீழே இருக்கிற எஸ்ஐ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்களுக்கு பர்சனலாக மாமியார் மேலேயும் நாத்தனார் மேலேயும் கோபம் இருக்கும் இல்லையா, அந்த கோவத்தை அவங்க புருஷன் மேலே கோபம் இருக்கும் இல்லையா, அந்த கோவத்தை இவங்க யார்கிட்ட காட்டுறாங்கன்னா, அவங்க ஸ்டேஷனுக்கு அக்யூஸாக ஒரு ஆண் வருவான் இல்லையா, அதாவது பொண்டாட்டியை கொடுமைப்படுத்திட்டு அம்மா பேச்சை நாத்தனார் பேச்சை கேட்டுக்கிட்டு மனைவியை மதிக்காமல் இருக்கிறான்ல, அவன் மேலே காட்டுறாங்க. டேய் வாடா போடா உட்கார்றா, டேய் இனிமேல் உங்கள் அக்கா பேச்சை கேட்பியாடா, உங்கள் அம்மா பேச்சை கேட்பியாடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி சைக்கோ மாதிரி ஒரு மாதிரி வெறித்தனமாக திட்டுறத நான் நேரடியாக பார்த்துருக்குறேன். சில நேரத்தில் நான் அந்த ஸ்டேஷனில் வந்து அரெஸ்ட் ஆகிட்டு அங்கே உட்கார வச்சுருப்பாங்களே, ஏதோ ஒரு போராட்டம் பண்ணுவேன், ஏதோ ஒரு போராட்டத்தில் கைதாகி ஸ்டேஷனில் உட்காரும்போது அது உள்ளேயே சில நேரம் வந்து மகளிர் காவல் நிலையமும் இருக்கும். அப்போ நான் என்ன பண்ணுவேன்னா, மகளிர் காவல் நிலையத்தை பார்த்து உட்காந்துப்பேன். ஏன் அப்படின்னா நல்லா பொழுது போகும் உங்களுக்கு. அங்கே வரக்கூடிய ஆண்களை பெண்கள் வந்து பெட்டிஷன் கொடுத்துருவாங்களே, இது மாதிரி எங்கள் வீட்டுக்காரர் வந்து என்னை அடித்து கொடுமைப்படுத்துகிறாருன்னு. அங்கே வரக்கூடிய ஆண்களை இந்த பெண் இன்ஸ்பெக்டர், பெண் எஸ்ஐ வந்து அசிங்க அசிங்கமாக திட்டுவாங்க, பச்சை பச்சையாக திட்டுவாங்க. இப்படி தான் கூப்பிடுவாங்க, டேய் வாடா போடா உட்கார்றா, இனிமேல் உங்கள் அம்மா பேச்சை கேட்பியாடா, உங்கள் அக்கா பேச்சை கேட்பியாடா அப்படின்னு. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, உளவியல் ரீதியாக, திருப்பியும் சொல்கிறேன், உளவியல் ரீதியாக இந்த பெண் போலீஸார் அவங்க குடும்பத்தில் நடக்கிற பிரச்சனையை தங்களோட வேலைகளை கொண்டு வந்துடுறாங்க. அவங்க வீட்டுக்காரருக்கும் இவங்களுக்கும் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். இவங்க வீட்டில் வந்து நாத்தனார் மாமியாருக்கும் இடையில இவங்களுக்கும் இடையில மனஸ்தாபம் இருக்கும். அந்த பிரச்சனையை, அந்த தனிப்பட்ட பிரச்சனையை தன்னோட ஸ்டேஷனுக்கு வரக்கூடிய ஆண்கள் மேலே திணிக்கிறாங்க, தன்னோட ஸ்டேஷனில் வரக்கூடிய ஆண்கள் மேலே காட்டுறாங்க. அவங்களோட ஒட்டுமொத்த கோவத்தையும் புருஷன் மேலே காட்ட முடியாது, நாத்தனார் மேலே காட்ட முடியாது, மாமியார் மேலே காட்ட முடியாது. அந்த ஒட்டுமொத்த கோவத்தையும் ஸ்டேஷனுக்கு மனு கொண்டு வரல, புகார் கொடுக்கறதுல ஒரு பெண்ணு, அந்த பெண்ணோட புருஷன்கிட்ட காட்டுறாங்க. இது உண்மை. சரி, ஆண்கள்கிட்ட தான் அப்படி ஆபாசமாக மரியாதை குறைச்சலா தரக்குறைவாக பேசுகிறாங்க அப்படின்னா, எங்களை மாதிரி பெண்கள் போகிறாங்கல்ல, எங்ககிட்டயும் அப்படி தான் அசிங்க அசிங்கமாக பேசுவாங்க. உண்மையிலேயே டிஐஜி வருண்குமாரை நான் மனசார பாராட்டுறேன். ஏன்னா இப்படி தான் நீ பேசுவியா, தரக்குறைவாக பேசுவியா, எப்படி ஒழுங்காக பேசணும் உனக்கு தெரியாதா அப்படின்ற மாதிரி நேற்று வந்து ஹேண்டில் பண்ணியிருக்கார்.
அதுக்கு என்ன காரணம்னா, அவர் நல்லா படித்தவர், ஓரளவுக்கு நாகரீகமான குடும்பத்தை சேர்ந்தவர். அதனால் அவருக்கு வந்து இந்த மாதிரி ஆபாசமாக பேசுகிறது, தரக்குறைவாக பேசுகிறது, இதெல்லாம் டிஐஜி வருண்குமாருக்கு பிடிக்கலன்னு நினைக்கிறேன். அதனால தான் அவருக்கு சீமானையும் சீமான் தம்பிகளையும் கூட பிடிக்கல போல் இருக்கு. ஏன்னா சீமானோட தம்பிகள்லாம் கமெண்ட்டில் வந்து ஒரு மாதிரி கண்ணா பின்னான்னு பேசுவாங்க. நானே பார்த்துருக்கேன். என்னோடய வீடியோக்கே அது மாதிரிலாம் நடந்துருக்குது. சில நேரம் நான் வந்து சீமானை ஏதாவது விமர்சனம் பண்ணி வீடியோ போட்டேன் அப்படின்னா என்னோடய வீடியோவே வந்து கீழே கமெண்ட்டில் இதுக்கு முன்னாடி, இப்போ இல்லை, இதுக்கு முன்னாடி கடந்த காலத்தில் பயங்கரமாக வந்து ஆபாசமாக திட்டுவாங்க. உன்னைய பச்சை மட்டையை வச்சு உரிச்சி எடுத்துருவேன், பச்சை மட்டையை வச்சு அடிச்சிருவேன், அப்படியா இப்படியா, நீ இன்னைக்கு நைட்டே செத்து போயிடுவ. எனக்கெல்லாம் எத்தனையோ சாபம் வந்திருக்கு சீமானோட தம்பிகள்கிட்டேருந்து. இன்றைக்கி ராத்திரியே நீ செத்து போயிடுவ, நீ இன்னுமா உயிரோடு இருக்க அப்படிலாம் கேட்பாங்கன்னா அதை கண்டுக்கவே மாட்டேன். ஏன்னா நம்ம ஒரு வீடியோ போடுறோம் அப்படின்னா அதுக்கு தைரியம் வேணும். அந்த தைரியத்தோடு நம்ம வீடியோ போடுறோம். அது கீழே கமெண்ட்டில் என்ன விமர்சனம் பண்ணாலும் நாம் அதை பற்றி பெருசாக எடுத்துக்கக்கூடாது. அதனால் அதை பெருசாக கண்டுக்கிறது இல்லை. அதனால தான் டிஐஜி வருண்குமாருக்கு சுத்தமாக சீமானையும் சீமான் தம்பிகளையும் பிடிக்கல போல்ருக்கு. சரி, கடைசியாக இன்னொரு முக்கியமான தகவலை சொல்லி இந்த காணொலி முடிச்சுக்கிறேன். ஏப்ரல் 1ஆம் தேதி சிஎம் செல்லுக்கு போயிருந்தாங்க. நான் நினச்சிருந்தா ஆன்லைன் கம்ப்ளைண்ட்டாக கொடுத்துருக்கலாம், அல்லது மெயில் மூலமாக சம்மந்தப்பட்டவங்களுக்கு வந்து புகாராக அனுப்பிச்சிருக்கலாம். எப்போவுமே ஒரு இடத்துக்கு நேரடியாக போகிறதுக்கு காரணம் அந்த இடத்துல எப்படி வேலை நடக்குது, அரசாங்கம் எப்படி நடக்குது, அதை பார்க்கறதுக்காக நேரடியாக போவேன் நான். அப்படி போகும்போது அங்கே சிஎம் செல் வாசலில் அந்த பவுன்சரா அல்லது பெண் போலீஸாரா தெரில, செக் பண்ணி உள்ளே அனுப்புவாங்க. பெரும்பாலும் சிஎம் செல் வாசலில் இப்போ ஈ காக்கா கூட இருக்கிறது கிடையாது. இதுக்கு முன்னாடி ஜெயலலிதா ஆட்சியில் ஜே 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 ஜேன்னு கூட்டம் இருந்துச்சு. திருப்பியே சொல்கிறேன், இதுக்கு முன்னாடி ஜெயலலிதா ஆட்சியில் ஜே ஜே ஜேன்னு கூட்டம் இருக்கும். ஓரளவுக்கு பெண் போலீஸாரெலாம் மரியாதை கொடுத்து எல்லாரையும் உள்ளே அனுப்புவாங்க. அதுக்கு பிறகு வந்த எடப்பாடி ஆட்சி, எடப்பாடி ஆட்சியில் கூட நல்லா கூட்டம் இருந்ததுங்க. திருப்பியே சொல்கிறேன், எடப்பாடி ஆட்சியில் கூட சிஎம் செல்லில் செக்ரட்டேரியட் வாசலில் மனு கொடுக்கறதுக்கு ஜே ஜே ஜேன்னு கூட்டம் இருந்தது. ஆனால் முக்கியமான உண்மையை சொல்கிறேன் கேட்டுக்கோங்க, ஸ்டாலின் ஆட்சியில் சுத்தமாக கூட்டமே இல்லை. அப்படியே தப்பி தவறி யாராவது மனு கொடுக்க வந்தால் அங்கே வாசலில் நிற்கிற பெண் போலீஸார், குறிப்பாக கோமதி அப்படின்ற ஒரு பெண் போலீஸ், அது பெண் போலீஸாக பவுன்சராக தெரில, குறிப்பாக கோமதி, அது கூட இன்னும் ஒரு 2-3 பெண் போலீஸாரெலாம் சேர்ந்துக்கிட்டு என்னமோ அவங்க தான் சிஎம் மாதிரி செயல்படுறாங்க. எனக்கு இந்த இடத்துல மிகப்பெரிய கேள்விக்குறி.
தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஸ்டாலினா அல்லது செக்ரட்டேரியட் வாசலில் நிற்கக்கூடிய பெண் போலீஸாரா, குறிப்பாக கோமதி அப்படின்ற பெண்ணா அப்படின்ற சந்தேகம் ஏற்படுது. அவ்வளவு சீக்கிரமாக யாரையும் உள்ள அனுமதிக்கிறது கிடையாது. அப்போ படித்த எங்களுக்கே இந்த நிலமைனா படிக்காத பாமர மக்களை எப்படி அவங்க உள்ளே அனுமதிப்பாங்க? அதனால தான் இன்னைக்கு செக்ரட்டேரியட் வாசலில் மனு கொடுக்கறதுக்கு ஆட்கள் வர்றதே இல்லை. அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது? ஸ்டாலின் மேலே பொதுமக்களுக்கு நம்பிக்கை ஏற்படவில்லை. அட போப்பா, சிஎம் செல்லுக்கு மனு கொண்டு போனால் ஒன்றும் வேலை நடக்காது. அப்படியே தப்பி தவறி நாம் வந்து மனு கொண்டு போனால் அங்கே வாசலில் நிற்கிற பெண் போலீஸார் நம்மளை அசிங்க அசிங்கமாக பேசுவாங்க, ஆபாசமாக பேசுவாங்க, மரியாதை கொடுக்க மாட்டாங்க, அவமானப்படுத்துவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி செக்ரட்டேரியட் வாசலில் கூட்டமே இல்லை. இதை எதிர்கட்சிகள்லாம் ஒரு டாப்பிக்காக எடுத்து கூட பேசலாம். சத்தியமாக சொல்கிறேன், இன்றைக்கி செக்ரட்டேரியட் வாசலில் ஸ்டாலின் ஆட்சியில் மனு கொடுக்கறதுக்கு யாருமே பெருசாக வர்றது கிடையாது. அப்படியே தப்பி தவறி வந்தாலும் வாசலில் இருக்கக்கூடிய பெண் போலீஸார் மரியாதை கொடுக்கறதே கிடையாது. பெரும்பாலான அந்த AWPS அந்த இடத்துல இன்ஸ்பெக்டராக இருந்தாலும் சரி, பெண் இன்ஸ்பெக்டராக இருந்தாலும் சரி, பெண் எஸ்ஐயாக இருந்தாலும் சரி, எல்லாருமே தங்களிடம் வரக்கூடிய பெண்களை ஒருமையில் அசிங்க அசிங்கமாக பச்சை பச்சையாக திட்டுறாங்க, கெட்ட கெட்ட வார்த்தையில் திட்டுறாங்க. தயவு செய்து மேலதிகாரிகள் இந்த மாதிரியான அதிகாரிகள், இவங்களாம் அதிகாரிகள்னு நான் சொல்ல மாட்டேன், இந்த AWPS inspector, அவங்களுக்கு கீழே இருக்கிற எஸ்ஐ, அதில் இருக்கக்கூடிய பெண் காவலர், இவங்கெல்லாம் ரொம்ப திமிராக இருக்கிறாங்க. பெட்டிஷன் எடுத்து உள்ளே நுழைய விடுறதில்ல. AWPSக்குள்ளே ஒரு பெட்டிஷன் இட்டு உள்ளே போக முடியாது அவ்வளோ சீக்கிரம். வாசலில் இருக்கிற பெண் போலீஸ் தடுத்து நிறுத்தி ரொம்ப திமிராக பேசும், கெட்ட கெட்ட வார்த்தையில் பேசுவாங்க. அதனால் இனிமேலாவது டிஐஜி வருண்குமார் வந்து அரியலூரில் மட்டும்தான் பார்த்துருக்காரு, இது ஆல் ஓவர் தமிழ்நாட்டிலே நடக்குது. அதனால் டிஐஜி வருண்குமார் மாதிரியே மற்ற அதிகாரிகளும் இந்த விஷயத்தை கவனத்தில் எடுத்து எல்லா AWPSக்கும் ஒரு உத்தரவு போடணும். உங்ககிட்ட மனு கொடுக்க வரக்கூடிய பெண்களை மரியாதையாக பேசுங்க, மதிக்க கற்றுக்குங்க, அவங்க ஈஸியாக உள்ளே வர்ற மாதிரி ஹேண்டில் பண்ணுங்கள், வாசல்லையே அவங்கள வந்து உள்ளே வரவிடாத மாதிரி மற்ற பெண் காவலர்கள் தடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உத்தரவு போடணும் அப்படின்னு சொல்லி இந்த காணொலி முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.